அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். நான் உங்கள் Prakash Jefrin Real Estate and Promoters Theni. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி கிழக்கு ரத்னா நகரில், அதாவது தேனி டு பெரியகுளம் மெயின் ரோட்டிலிருந்து சரியாக 250 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு கிழக்கு பார்த்த அழகான வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கிழக்கு பார்த்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சரியாக கட்டி 1.5 வருஷம் ஆச்சுங்க. ரொம்ப ஒரு அருமையான நல்ல ராசியான வீடுன்னு கூட சொல்லலாங்க. இந்த வீட்டில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டின ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வாடகைக்கு வச்சுருந்தாங்க. அவங்க சூழ்நிலையின் காரணமாக இந்த வீடை விற்கலான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொன்னாங்க. நம்ம வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணி நல்லா சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்திருக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவலோட நல்லா அருமையாகவே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அதனால் இந்த வீடை வாங்க நீங்கள் விரும்புபவர்கள் கண்டிப்பாக லோன் போட்டு ரொம்ப அழகாகவே வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஆல்ரெடி இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா லோனில் தான் இருக்குது. லோனை கண்டினியூ பண்ணிக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா லோனையும் கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லோன் எலிஜிபிள் கஸ்டமருக்கு இது வந்துட்டு பொருந்தும். நார்மலாகவே லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் எம்ப்ளாயாகவே இருந்தாலும் 15 லட்ச ரூபாயிலிருந்து 20 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வந்துட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்க பேங்க்கில் வந்து கேட்டீங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க. இந்த வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், 2 bedroom, kitchen, attach rest rooms, common rest ரூம்ஸோட ரொம்பவே அற்புதமாக அமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கபோர்டு இருக்குது. இதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூமு. அந்த சிங்கிள் பெட்ரூமில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 பீரோ, 4 வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தலையணை மற்ற போர்வை இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 வந்துக்கிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு வீடுங்க. நல்லா ராசியான வீடுன்னு இந்த வீட்டோட ஓனர் சொன்னாங்க. பார்க்கும்போது தெரியும், நல்ல ஒரு நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஒரு பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசன் வந்துக்கிட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு ப்ரெஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி காமன் வாஷ் பேசன் வந்துட்டு உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் கிச்சன் தாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா அருமையாகவே இருக்குது. உங்களுக்கு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேராக வச்ச மாதிரி கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான வீடுங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரிங்களா? 2.5 சென்டில் 42 லட்ச ரூபான்றது இப்போ மார்க்கெட் ரேட்டில் கம்மியான விலை தாங்க. 1.5 வருஷம் வீடுன்றனால உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சொல்கிறாங்க. 2.5 சென்டில் இப்போ நம்ம வீடியோ போட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 45, 47 பண்ணுற மாதிரி வந்து ரேட் வந்து போயிட்டுருக்கு. இதில் கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு போர் இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த வீட்டோட விலை 42 லட்சம். இது நிர்ணய விலையில். இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தெளிவான விளக்கத்துடன் நம்ம.